தொழிலதிபர் முகேஷ் அம்பானி பேசுவது போன்று இரண்டாவது தடவையாக டீப் ஃபேக் வீடியோ வெளியிட்டு பெண் மருத்துவரிடம் ஏழு லட்சம் ரூபாய் பணம் பறித்த சம்பவம் மும்பையில் நடந்துள்ளது. செயற்கை நுண்ணறிவு எனப்படும் ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பிரபலங்கள் போன்றே டீப் ஃபேக் வீடியோ வெளியிட்டு அவதூறு பரப்புவது அல்லது மோசடி செய்வது அண்மை காலமாக அதிகரித்து வருகிறது. இதுவரை நடிகர் நடிகைகளை குறிவைத்து டீப் ஃபேக் வீடியோ வெளியிட்டவர்கள் இப்போது பிரபல தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் டீப் ஃபேக் வீடியோ வெளியிட்டு மோசடியை அரங்கேற்றியுள்ளனர். இந்தியாவின் முன்னணி தொழிலதிபரான முகேஷ் அம்பானி முதலீட்டாளர்கள் கூட்டத்தில் பேசுவது போன்றும் குறுகிய கால மற்றும் நீண்டகால முதலீடு திட்டத்தில் முதலீடு செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும் என உறுதியளிப்பது போன்று டீப் ஃபேக் வீடியோ வெளியானது. அதை நம்பி முதலீடு செய்த ஆயுர்வேத பெண் மருத்துவர் ஒருவர் பல லட்சம் ரூபாயை இழந்து பரிதவிப்புக்கு ஆளாகியுள்ளார். ரிலையன்ஸ் குழும தலைவரான முகேஷ் அம்பானி ராஜீவ் சர்மா ட்ரேட் குரூப் நிறுவனத்தின் உயர்மட்ட கூட்டத்தில் பேசுவது போன்றும் அப்போது பிசிஎஃப் இன்வெஸ்ட்மெண்ட் அகாடமியில் சேர அழைப்பு விடுப்பது போன்றும் வீடியோ வெளியானது. அதை உண்மை என கருதிய மும்பை அந்தேரியைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயது பெண் மருத்துவர் கடந்த மே இருபத்தி எட்டு முதல் ஜூன் பத்தாம் தேதி வரை பதினாறு வெவ்வேறு கணக்குகளில் ஏழு லட்சத்து ஆயிரம் ரூபாயை செலுத்தினார். அவருக்கு அதிகப்படியான தொகை திரும்ப கிடைக்கும் என உறுதியளிக்கப்பட்டது. அதன்படி அவரது ஆரம்ப கால முதலீட்டுக்கு முப்பது லட்சம் ரூபாய் உடனடியாக லாபம் கிடைத்து இருப்பதாக கணக்கில் காட்டியது. அதை எடுக்க முயன்ற போதுதான் அது மோசடித்தனம் என்பது தெரிய வந்தது. தாம் ஏமாற்றப்பட்டது குறித்து அந்த பெண் மருத்துவர் ஒசிவாரா காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் அடையாளம் தெரியாத நபர்களுக்கு எதிராக ஆள் மாறாட்டம், மோசடி மற்றும் தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து உள்ளனர். அது குறித்து காவல்துறை அதிகாரிகள் கூறும்போது, மோசடி ஆசாமிகள் அம்பானி பேசுவது போன்று டீப் ஃபேக் வீடியோ வெளியிட்டு ஏமாற்றி இருப்பதாகவும் குறிப்பிட்ட வங்கிக் கணக்கில் உள்ள பணத்தை முடக்கும்படி வங்கி அதிகாரிகள் கேட்டுக்கொள்ளப்பட்டு உள்ளதாகவும் தெரிவித்து உள்ளனர். தாம் எப்படி ஏமாற்றப்பட்டேன் என்பது குறித்து ஆயுர்வேத பெண் மருத்துவர் கே கே எச் பட்டேல் விளக்கியுள்ளார். குறிப்பிட்ட வீடியோ கடந்த ஏப்ரல் பதினைந்தாம் தேதி இன்ஸ்டாகிராமில் வலம் வந்தது. அதன்படி ஆன்லைனில் நிறுவனத்தை தேடிய போது பி கே சி லண்டன் என காட்டியது. அதை கிளிக் செய்ததும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கு அழைப்பு சென்றது. உடனடியாக இணைப்பில் வந்து பெண் ஒருவர் பேசினார். அவர் தம்மை ஜெனி என்று அடையாளப்படுத்திக் கொண்டு குறிப்பிட்ட நிறுவனத்தின் மேலாளர் என தெரிவித்து இருக்கிறார். மேலும் ஒரு நாள் முழுவதும் தமக்கு ஆன்லைனில் பயிற்சி அளித்து நம்பகத்தன்மையை ஏற்படுத்தி மோசடி செய்து விட்டதாக கூறியுள்ளார். அம்பானியின் பெயரில் டீப் ஃபேக் வீடியோ வெளியிட்டு மோசடி அரங்கேறுவது இது இரண்டாவது சம்பவமாகும். பிரபலங்கள் பெயரில் வெளியாகும் வீடியோக்களில் எது அசல் போலி என தெரிந்து கொள்வது அவசியம் என்றும் பண விஷயங்களில் மிகவும் உஷாராக இருக்க வேண்டும் எனவும் பொதுமக்களை போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.